இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பராக அழகாக செழிப்பாக வளர்ந்துருக்க வாழை இலையை வச்சு தான் நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் வந்து நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பேன். ப்ளஸ் வந்து எவ்வளோ எவ்வளோ இன்க்ரீடியன்ட் போடணும், எந்த அளவில் போடணுன்றதையும் சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழை இலையை வந்து நான் கட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் துளிரான வா துளிராக இருக்கிற வாழை இலையை கட் பண்ணாலும் ஓகே, இல்லைனா வந்து அது வந்ததுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் கழித்து இலையை கட் பண்ணாலும் ஓகே. ரொம்ப முத்தின இலையோ பழுப்பு இலையோ வந்து கட் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த இலையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாழை மரத்தில் மட்டும்தாங்க நமக்கு வந்து எல்லாமே வந்து யூஸாக இருக்கும். வாழைப்பூ, வாழைப்பழம், வாழைக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா தண்டு, இலை எல்லாமே வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வாழை இலையை வச்சு நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அல்வா தாங்க பண்ண போகிறோம். ஸோ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இலையிலும் சென்டரில் இருக்க காம்பை கட் பண்ணி எடுத்துகிட்டு இலைகளை மட்டும் எடுத்து நல்லா இப்படி ரோல் பண்ணிவிட்டு நான் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பட் நான் பண்ண பெரிய மிஸ்டேக்கே இதுதாங்க. மிக்சியில் வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி பெரிய பெரிய இலைகளை போடும்போது நமக்கு வந்து மிக்சியில் வந்து அரைப்படலை ப்ராப்பராக. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிளேடில் போயிட்டு நல்லா வந்து சுற்றிக்கிச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இலைகளை வந்து ரொம்ப பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இவ்வளோ பெருசாக நம்ம போடணும்னு நமக்கு அவசியம் வேண்டாம். இன்னும் வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம எடுத்துகிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பெரிய இலையை போட்டோன்னே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெருசாக ப்ராப்பராக அரைப்படாதனால எனக்கு ரொம்ப பச்சை தண்ணி மாதிரி தாங்க வந்தது. அதில் ஒரு ஒரு டம்ளர் அளவு நான் வந்து இலையோட சாறு எடுத்தேன். அதே மாதிரி ஒரு ஒரு டம்ளர் அளவு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க நான். நீங்கள் வந்து மைதா எடுத்துக்கலாம், இல்லைனா கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாங்க, எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது கரெக்டான அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவு வந்து இலையோட கரைசல் நம்ம எடுத்துருக்கோன்னா ஒரு அதே அளவு பார்த்திங்கன்னா கோதுமாவோ இல்லை மைதாவோ இல்லைனா வந்து நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவரோ எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரு பங்கு அளவு தான் எடுத்துக்கணும். தண்ணி மட்டும் ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் நம்ம ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் சின்ன சின்ன இலைகளாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி போட்டு அரைச்சோன்னே எனக்கு நல்லாவே அரைப்பட்டு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக பார்க்கும்போது நல்லா வந்து க்ரீனிஷாக தெரியும். நமக்கு கோதுமை மாவில் வந்து தண்ணி அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு வந்து நம்ம வேக வைக்கும் போது நமக்கு தண்ணியெல்லாம் சுண்டி நமக்கு அல்வா நல்லா திரண்டே வருங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் கடாயை வச்சுட்டு அதில் வந்து இது கொஞ்சம் எ நெய் ஊற்றிக்கிட்டேங்க. நெய்யோ நீங்கள் ஆயிலோ யூஸ் பண்ணிக்கலாம். நெய் ஊற்றினீங்கன்னா நமக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதில் நான் முந்திய முந்திரியை வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வாழை இலை சாறு ப்ளஸ் கோதுமாவுடைய மிக்சிங்கை வந்து நான் வந்து கடாயில் ஊற்றிக்கிறேங்க. நான் நம்ம ஒன்ஸ் கடாயில் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து க கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். அடுப்பையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு அந்த கோதுமை வந்து ராவாக போடுறதுனால நமக்கு வந்து அந்த கோதுமை ஸ்மெல் வந்து வரும். இதே கோதுமை வந்து நம்ம புளிக்க வச்சுட்டு ஒரு ஒரு நாள் நம்ம வந்து ஓவர் நைட் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம கோதுமை ஸ்மெல்லாம் வராது. ஸோ அதனால வந்து நான் வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கீழே வந்து நமக்கு வந்து அல்வா வந்து திரண்டு வர ஆரம்பிக்கும். நான் கலக்கி கலரிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்படியே அல்வா வந்து பிசின் மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி திக்கான பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நான் ஈக்குவலாக சொன்னேன் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நம்ம வந்து ச மிக்சிங் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு சீனி சர்க்கரை எடுத்துக்கோங்க.
நீங்கள் சர்க்கரை வந்து கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா அதிகமாக கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எந்த அளவுக்கு மிக்சிங் வந்து அளந்து எடுத்த டம்ளரில் தான் அதே டம்ளரில் தான் நான் வந்து சர்க்கரையும் எடுத்திருக்கேங்க நான். இதில் வந்து உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் ஏலக்காய் பொடி வந்து நசுக்கி நீங்கள் போட்டுக்கலாம். கீழே வந்து அல்வா வந்து திரண்டு வந் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா க நெய் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து நமக்கு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா வறுத்து வச்சுருக்க முந்திரியை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் முந்திரி இல்லைன்னா நீங்கள் பாதாம் கூட வந்து தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு பாதாமை கூட எண்ணெயில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு எண்ணெயிலையோ நெய்லையோ வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக திரண்டு வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி திரண்டு வர அளவுக்கு நம்ம வந்து கலரிக்கிட்டே இருக்கணும். இது பார்த்திங்கன்னா நெய் விட்டுக்கிட்டு நம்ம வந்து கைவிடாமல் கலரிக்கிட்டு இருந்தால் தாங்க நமக்கு சூப்பராக வரும். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு சூப்பராக ஒரு சின்ன வாழை இலையை வச்சு நம்ம எவ்வளோ சூப்பரான ரெசிபி செஞ்சுட்டோம் பாருங்கள். இது வெந்துருச்சா எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெய் ஊற்றிருந்தாலோ இல்லை எண்ணெய் ஊற்றிருந்தாலும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது வேகிற வரைக்கும் நமக்கு நல்லா அதை அப்சர்வ் பண்ணி நல்லா வேக வேகுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெளியே வந்து எல்லா நெய்யுமே வந்து நமக்கு தள்ளி விட்டு அந்த டைமில் கரெக்டாக நம்ம வந்து அல்வாவை இறக்கிடலாங்க. தேவையில்லாத நெய்யோ இல்லை எண்ணெயோ நம்ம வந்து தனியாக ஃபில்ட்ரு பண்ணி நம்ம வந்து ஒரு தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃப் அன் ஹவர்க்குள்ளேயே நமக்கு சூப்பரான ஒரு அல்வா வந்து ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கும் போட்டுருங்க. இந்த அல்வாவை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்றதை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அகைன் வந்து என்ன இன்க்ரீடியன்ட் சொல்லிடுறேன் பாருங்கள். ஒரு ஒரு டம்ளர் அளவு வந்து நம்ம வாழை இலை சாறு எடுத்தோம்னா அதே அளவு பார்த்திங்கன்னா கோதுமாவோ இல்லை மைதா மாவோ நம்ம எடுத்துக்கணும். அது கூட பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரெண்டு பங்கு அளவு இல்லைன்னா மூணு பங்கு அளவு ஊற்றணும். சுகர் வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரே பங்கு அளவு தான் நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணணும். ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்வீட் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க. அப்புறம் கூட தேவையான அளவு ஏலக்காய் பவுடர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசி இந்த இன்க்ரீடியண்ட்டை வச்சு நம்ம சூப்பரான அல்வா வந்து செஞ்சு முடிச்சிட்டோங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான உங்களுக்கு வந்து ஸ்வீட்ஸோ இல்லை வந்து டிஷ்ஷஸ் செய்யணும், நீங்கள் வந்து மாடி தோட்டம் வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.